காக்கும் தெய்வமான மகாவிஷ்ணு ரொம்பவே சுவாரஸ்யமானதாகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுற தச அவதாரம், அதாவது 10 அவதாரங்கள் இருக்கு. இந்த உலகத்துல வாழ்ற ஒவ்வொரு உயிர்களுக்குமே நீர் தான் வாழ்வாதாரம். உயிரினங்கள் உருவானதும் கடவுளுடைய முதல் அவதாரமே நீர்ல இருந்து தொடங்குச்சு.
கடவுள தான்.
மீன் தோற்றத்துல அவதரிச்ச மச்ச அவதாரம். இரண்டாவது நீரிலும் நிலத்திலுமே வாழக்கூடிய ஆமை, அதாவது கூர்ம அவதாரம் எடுத்திருப்பாரு. மூன்றாவது நிலத்தில் மட்டுமே வாழக்கூடிய பன்றி வராக அவதாரத்தை எடுத்திருப்பாரு. நான்காவது 5 அறிவு இருக்கிற மிருகமாகவும் 6 அறிவு இருக்கிற மனிதனாகவும் ஒன்னா சேர்ந்த மாதிரியான நரசிம்ம அவதாரத்தை எடுத்திருப்பாரு. ஐந்தாவது ஒரு முழு மனுஷனா வளர்ச்சி அடையாத பாலகன் தோற்றத்துல இருக்கிற வாமன அவதாரம். ஆறாவது ஒரு முழு மனுஷனா வளர்ச்சி அடைஞ்சாலும் கோபமும் ஆக்ரோஷமும் கொண்ட பரசுராம அவதாரம். ஏழாவதா எந்த ஒரு குறையுமே இல்லாம அரச குடும்பத்துல பிறந்தும் நாட்டையே ஆண்டாலும் அன்பும் அடக்கமும் அமைதியும் கருணையும் இப்படி நிறைய நல்ல குணங்களோட பிறந்து நீதி தவறாமல் தர்மத்தோடு வாழ்ந்த ராம அவதாரம் ஆகும். எட்டாவதா உண்மையான தர்மத்தையும் ஞானத்தையும் இந்த உலகத்துக்கு அளிச்ச ஸ்ரீகிருஷ்ண அவதாரம். ஒன்பதாவது ஆசையை துறந்தா அனைத்தையும் உணரலாம் என்ற தத்துவத்தையும் அமைதியும் பல போதனையும் உலகத்தில் பரப்பிய கௌதம புத்த அவதாரம். 10வது அவதாரமான kalki அவதாரம் இன்னும் அவதரிக்கல. அதாவது புராண கதைகளின்படி இந்த 10வது அவதாரமான kalki அவதாரம் இந்த கலியுகம் முடிகிற தருவாயில அவதரிச்சு தீமைகளை வேரோடு அழிச்சு இந்த பூமியில மறுபடியும் தர்மத்தை நிலைநாட்டுவார்னு சொல்லப்படுது.